தமிழகத்தில் தற்போது பினாமி ஆட்சி நடைபெறுவதாக திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் நடைபெற்ற திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு கூறினார். கடந்த மூன்று ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் தொழில்துறையில் எந்தவித வளர்ச்சியும் ஏற்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில தமிழ்நாட்டில ஐம்பத்தி ஒரு புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்த ஆட்சி கலைஞர் தலைமையில் இருந்த திமுக ஆட்சி. ஐம்பத்தி ஒரு தொழிற்சாலைகள். அந்த ஐம்பத்தி ஒரு தொழிற்சாலைகள் வந்த காரணத்தினால அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் இந்த தமிழ்நாட்டிற்கு அன்றைக்கு முதலீடாக வந்து சேர்ந்தது. ஆனால் இன்றைக்கு அதிமுக ஆட்சியில, ஜெயலலிதாவுடைய இந்த பினாமி ஆட்சியில இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில எந்த தொழிற்சாலையும் தொடங்கப்படல, எந்த இளைஞர்களுக்கும் ஒரு ஒரு பத்து இளைஞர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு பெறப்படலை என்பதுதான் ஒரு இழுபேக நிலையிலே இந்த தமிழ்நாடு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து பேசிய மு க ஸ்டாலின், கர்நாடக அணை பிரச்சனையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட தமிழக முதலமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகார் கூறினார். சேது சமுத்திர திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் ஸ்டாலின் வலியுறுத்தினார்.